Friends, welcome to made with love. இன்றைக்கி ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கிற அதே மாதிரி ட்ரெண்டிங்காகவும் இருக்கிற முட்டை மிட்டாய் தாங்க பார்க்க போகிறோம். இது ரொம்ப சூப்பராக இருக்கும். கிட்ஸுக்கெலாம் இது ரொம்பவே பிடிக்குங்க. வாங்க இது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நம்ம வீடியோ பார்க்குறீங்கன்னா மறக்காமல் Made with Love சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இது பண்ணுறதுக்கு நம்ம ஃபஸ்ட்டு என்னென்னலாம் தேவைன்னு பார்த்துடலாங்க. ஒரு 10லேருந்து 15 பாதாம், முந்திரி பருப்பு தனித்தனியாக ஊற வச்சுருக்கேன். ஒரு 2 மணி நேரத்துக்கு முன்னாடியே ஊற வச்சோன்னா நம்ம செய்ய ஆரம்பிக்கும் போது உரிச்சோன்னா கரெக்டாக இருக்குங்க. நான் ஒரு 3 மணி நேரத்துக்கு அப்புறமா இப்போ செய்ய ஆரம்பிச்சிருக்கேன். தொலி உரிக்க நல்லா ஈஸியாக வந்துடும். தனித்தனியாகவே ஊற வச்சுக்கணுங்க, சேர்த்து ஊற வைக்க வேண்டாம் பாதாமும் முந்திரியும். இப்போ 2 முட்டை தேவை, அதுவும் எடுத்து வச்சுக்கிறேன். அப்புறமா ஒரு கப் அளவுக்கு ஜீனியில் ஒரு 3 ஏலக்காய் சேர்த்து நல்லா பவுட்ராக்கி நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். நல்லா பவுட்ரு ஆக்கிட்டு வந்துடுங்க. இந்த மாதிரி பவுட்ராக இருக்கட்டும். இப்போ நம்ம இந்த மாதிரி அடிக்கனமான பாத்திரத்தில் ஒவ்வொன்றா மிக்ஸ் பண்ண ஆரம்பிச்சிடலாம். 2 முட்டை சேர்த்துக்கிறேன். அதை லைட்டாக பீட் பண்ணால் போதும். ரொம்ப கேக்குக்கு மாதிரி ரொம்ப பீட் பண்ண வேண்டாம். சும்மா 2 மிக்ஸ் ஆகிற அளவுக்கு அடிச்சுட்டு இப்போது நம்ம பொடிச்சு வச்ச ஜீனியும் சேர்த்துக்கலாம். அந்த ஜீனி அரைச்ச ஜார்லேயேவும் நம்ம முந்திரி பருப்பையும் பாதாமையும் அந்த முந்திரி பருப்பு ஊற வச்ச தண்ணி சேர்த்து நல்லா பேஸ்ட்டு மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இந்த ஜீனியவும் முட்டையவும் நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். ஒவ்வொன்றா சேர்க்கணுங்க. இனிமே அடுப்பில் வைக்கலைங்க, நான் கீழே தான் வச்சு பண்ணிகிட்ருக்கேன். இப்போது நான் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கிறேன். அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இதில் நம்ம கலருக்காக கொஞ்சமாக பாலில் நான் குங்குமப்பூ ஊற வச்சுருக்கேன். இது ஆப்ஷனல் தாங்க. நீங்கள் ஒரு பிஞ்ச் அளவுக்கு மஞ்சள் தூள் கூட சேர்த்துக்கலாம். இப்போ முந்திரி பருப்பு பாதாம் அரைச்ச பேஸ்ட்டும் சேர்த்தாச்சு. இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அப்புறமா நம்ம இதுக்கு ஒரு 200 கிராம் அளவுக்கு பால்கோவா சேர்க்கணும். இது வந்து இனிப்பே இல்லாத பால்கோவாங்க. இனிப்பான கோவா சேர்த்துறாதீங்க. நம்ம ஏற்கனவே ஜீனி சேர்த்தாச்சு. இது இனிப்பு இல்லாத கோவா சேர்த்து நல்லா இந்த மாதிரி அதுவும் நல்லா இந்த இதில் மிக்ஸ் ஆகணும். நம்மளுக்கு இதை நல்லா கரைக்கிறதுக்கு மட்டும்தான் டைம் எடுக்குங்க. அது கட்டி கட்டியாக இருக்கிறதுனால நல்லா இந்த மாதிரி ஸ்பூன் வச்சு அமுக்கி அமுக்கி விடணும். இது கரையிறதுக்குள்ளே நம்ம இந்த பக்கமாக குக்கரை ஹீட் பண்ணிக்கலாம். நல்லா குக்கரை ஃபுல் ஃப்ளேமில் வச்சு இந்த மாதிரி ஸ்டாண்டு போட்டு மூடி வச்சு ஒரு 10 நிமிஷத்துக்கு முன்னாடியே, இதை வைக்க போகிறதுக்கு 10 நிமிஷத்துக்கு முன்னாடியே சூடு பண்ண ஆரம்பிச்சிடலாங்க. அப்போ தான் இது பேக் ஆகிறதுக்கு ரெடியாக இருக்கும். இப்போ நான் அடுப்பில் வச்சு நல்லா இதை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிட்டே இருக்கணும். கைவிடாமல் கிண்டிக்கிட்டே இருக்கணுங்க. ஒரு 8லேருந்து 10 நிமிஷம் வரைக்கும் நல்லா இது இந்த மாதிரி தண்ணியாக இருக்கிறது கேசரி மாதிரி நம்மளுக்கு இந்த மாதிரி அல்வா மாதிரி வந்துருங்க. அந்த அளவுக்கு வர்ற அளவுக்கு கிண்டி விட்டுக்கிட்டே இருக்கணும். இது அடிப்பிடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். அதனால் நல்லா கைவிடாமல் கிண்டி விட்டுக்கிட்டே இருங்க.
அவ்வளோதாங்க. இந்த ஸ்டேஜில் ஆஃப் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஒரு டின்னில் ஒரு பட்டர் ஷீட் போட்டு அதில் நெய் தடவிட்டு இந்த இதை ஊற்றி வச்சுக்கிறேங்க. சூடாகவே ஊற்றிடலாம், ஆறணும்னு அவசியம் இல்லை. நல்லா இந்த மாதிரி கொஞ்சம் பட்டர் ஷீட்டில் நெய் தடவிட்டோன்னா நம்மளுக்கு ஒட்டாமல் வருங்க. இப்படி லைட்டாக தட்டி விட்டோன்னா ஒரே ஷேப் ஆகிற அளவுக்கு நான் வந்து ஸ்பூனை வச்சே தாங்க நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டேன். இப்போ மேலாட்டமாக இந்த மாதிரி நெய் சேர்த்துக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துட்டு நான் ஒரு ஸ்பூன் வச்சே நல்லா ஒரே ஷேப்பாக வர்ற மாதிரி ஒன்று போல் வச்சுட்டேன். இப்போ நம்ம ஹீட் பண்ணி வச்சுருந்த குக்கரில் இதை வச்சிடலாங்க. இது வச்சு நம்மளுக்கு சிம்மிலேயேவும் ஒரு 35லேருந்து 40 நிமிஷம் வரைக்கும் ஆகுங்க ரெடி ஆகிறதுக்கு. ரப்பர் போட வேண்டாம், அப்புறம் ஒரு விசிலும் போட வேண்டாங்க. பாருங்கள், சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. ஒரு 35 நிமிஷம் கழித்து நான் ஓப்பன் பண்ணிட்டேங்க. நம்மளுக்கு அந்த பட்டர் ஷீட்டில் மட்டும்தான் ஒட்டி இருந்துச்சு, மற்றபடி டின்னில் கொஞ்சம் கூட ஒட்டலை. நல்லா வந்திருந்ததுங்க. நம்மளுக்கு ஓவனில் பண்ணால் இன்னும் கொஞ்சம் நல்லா ஷேப்பாக இருக்கும். ஆனால் இதில் பண்ணுறதும் ஓகேவாக இருந்தது, நல்லா வந்திருந்தது. டேஸ்ட் வைஸ் சூப்பராக இருந்ததுங்க. நீங்களும் இது ஒரு தடவை உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். கிட்ஸுக்கெலாம் இது ரொம்பவே பிடிக்கும். நல்லா ஸ்வீட்ஸ் கடையில் இருக்கிற மாதிரியே ரொம்ப டேஸ்ட்டு சூப்பராக இருந்தது. நீங்களும் இதை மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.